100 நாள் வேலை திட்டம் என மக்களால் பரவலாக அழைக்கப்படும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் வேலை செய்யும் ஏழை தொழிலாளர்கள் கடந்த சில வருடங்களாக சம்பள உயர்வு கேட்டு கோரிக்கை வைத்து வந்த நிலையில் அவர்களது கோரிக்கைக்கு பாராமுகமாகவே இருந்து வந்த மோடி தலைமையிலான பாஜக அரசு தற்போது தேர்தலை முன்னிட்டு அவர்களது சம்பளத்தில் 7 ரூபாய் உயர்த்தி உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக கருத்து பதிவிட்டுள்ள Rahul Gandhi தனது பதிவில், 100 நாள் வேலை திட்ட தொழிலாளர்களுக்கு வாழ்த்துக்கள். பிரதமர் உங்கள் சம்பளத்தில் 7 ரூபாயை உயர்த்தியுள்ளார். இப்போது அவர் உங்களிடம் இவ்வளவு பெரிய சம்பள உயர்வை வைத்து என்ன செய்வீங்க என சுய விளம்பரத்திற்காக கேட்கலாம். மேலும் 700 கோடி செலவு செய்து உங்கள் பெயரில் thank you Modi என்ற பிரச்சாரத்தையும் தொடங்குவார். மோடியின் இந்த மகத்தான பெருந்தன்மையால் கோபமடைந்தவர்கள் நினைவில் கொள்ளுங்கள், இந்தியா கூட்டணி அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் ஒவ்வொரு தொழிலாளிக்கும் முதல் நாளே ஒரு நாளைக்கு 400 ரூபாய் சம்பளம் உயர்த்தப்படும் என்று கூறியுள்ளார். பிரதமர் மோடி அளித்துள்ள 7 ரூபாய் சம்பள உயர்வை விமர்சித்து Rahul Gandhi போட்டுள்ள இந்த பதிவு இணையத்தில் வைரலாகி வருகிறது.